அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கைலாசத்தில் இருக்கிற கைலைநாதர் மதுரையிலே திருக்கல்யாணம், மீனாட்சியை மனம் பிடிக்கிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக பக்தர்கள் எல்லோரும் பங்கு பெற்று ஆசி பெறுகிற இந்த விழா. இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 4 ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்திருக்கிறோம் என்று சொல்வதை காட்டிலும் கடந்த 10 ஆண்டுகளிலே புரட்சி தலைவி இதய தெய்வம் தமிழர்குலசாமி அம்மா அவர்கள் இந்த தமிழ் இனம் தலை நிமிர்ந்து நிற்பதற்காக தன்னை அர்ப்பணித்திட்ட ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் இனத்தினுடைய குலசாமியாக இன்றைக்கும் நம் இதயங்களை நிறைந்திருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புனித அரசையும் இன்றைக்கு தமிழகத்தை மீட்டெடுத்து ஜனநாயகத்தை மலரச் செய்வதற்காக ஒரு குடும்ப ஆதிக்கத்திலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களது அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு அவர்களுடைய புனித அரசிலே நடைபெற்ற திட்டங்களை எல்லாம் மூடி மறைக்கின்ற மோடி மஸ்தான் வேலையைத்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பார்க்கிறாரே தவிர, இந்த 4 ஆண்டு காலம் இன்றைக்கு அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொல்வதற்கு அவர் யோக்கியதை இல்லை. சட்டமன்றத்திலும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி, கடந்த பத்தாண்டுகள் கடந்த பத்தாண்டுகள் என்று அவர் கண்ணை உறுத்துகிறது. ஏனென்றால் 10 ஆண்டுகளிலே புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மாவுடைய அரசிலே செய்திருக்கிற சாதனைகள், மடிக்கணினி திட்டம் 52 லட்சம் பேர்களுக்கு, தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம், விலையில்லா அரிசி வழங்குகிற திட்டம், விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறி வழங்குகிற திட்டம், கறவை மாடுகள் வழங்குகிற திட்டம், இதெல்லாம் கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றுகிற ஒரு சுய சார்பு என்கிற வகையிலே இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற, வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிற ஒரு மகத்தான திட்டம். புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் மகத்தான திட்டங்களை கொடுத்த காரணத்தினால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிடக்கூடாது, 2016 234 தொகுதிகளிலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிற மக்கள் எனக்கு ஆதரவு வழங்குவார்கள் என்று இரட்டை இலை சின்னத்திலே 234 தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆகவே இந்த 10 ஆண்டுகளை குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் இப்போது கேள்வி கேட்பது உங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு கருவறை முதல் கல்லறை வரை புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மாவுடைய ஆட்சியிலே, புரட்சி தமிழர் ஐயா வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆட்சியிலே செய்திருக்கிற சாதனைகளை நீங்கள் ஜமுக்காலத்திலே வடிகட்டிய பொய்யாக சொல்லி சட்டமன்றத்தில் என்னவென்று பார்த்தால் அங்கே உங்கள் சாதனையை சொல்வதற்கு பதிலாக தரைமட்டமாக 10 ஆண்டு இருந்தது என்று வாய்க்கூசாமல் பச்சை பொய்யை பேசுகிறீர்கள். நேற்று உங்கள் ஆண்டு 4 ஆண்டு நிறைவு முடிந்து வீட்டுக்கு போகிற சுப முகூர்த்த நாளை இன்றைக்கு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நீங்கள் படுபாதாளத்திலே போய் இருக்கிறது என்று சொல்கிறீர்கள். உங்கள் அரசு சவக்குழிக்குள்ளே போயிருக்கிறது என்று மக்கள் பேசுவது உங்களுக்கு தெரிகிறதா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே? ஆகவே எங்கள் அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு மக்களுக்கான அரசு. அதனால்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்வார்கள், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், மக்களுக்காக நான், மக்களால் நான், அமைதி வளம் வளர்ச்சி என்கிற தாரக மந்திரத்தோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவுடைய அரசு மக்களுக்கு சேவை செய்தது. ஆகவே அதையெல்லாம் நீங்கள் இன்றைக்கு மூடி மறைத்து நீங்கள் உங்களுடைய அரசு இன்றைக்கு படுகுடியிலே இன்றைக்கு படுத்து கிடக்கிறதே, அதை நீங்கள் எழுப்புவதற்காக எங்கள் மீது புழுதிவாரி தூற்றுவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புழுதிவாரி தூற்றுவதை ஒருபொழுதும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆகவே 4 ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்று நீங்கள் எதுகை மோனையிலே வேண்டுமானால் வசனம் பேசலாம், அது திரைப்படத்திற்கு வேண்டுமானால் நன்றாக இருக்கும். ஆனால் நிஜ வாழ்க்கையில ஒரு அரசு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்ய தவறி இருக்கிறீர்கள் என்பதுதான் மக்கள் குற்றச்சாட்டு. ஆகவே செய்ய வேண்டிய கடமையை தவறி இருக்கிற இந்த அரசு இனியும் எங்களுக்கு தேவையில்லை. இதுதான் மக்கள் தீர்ப்பு. 2026 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவேதான் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில அம்மாவினுடைய புனித அரசு, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவருடைய புனித அரசை மீண்டும் இந்த அன்னை தமிழகத்திலே மலரச் செய்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்தி இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்கிற, மக்கள் சேவை செய்கிற மகத்தான அந்த திருநாள் தான் இந்த நாட்டிற்கு பொன்னான நாள் என்கிற அடிப்படையில களம் இறங்கி உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே வருகிற நாளைய தினம் 13வது வாரம் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை நம்முடைய 10 ஆண்டு காலம் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று வாயிலே வடை சுட்டுக் கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய அரசு உங்கள் நிர்வாகத்தால் இன்றைக்கு படுபாதளத்திலே இன்றைக்கு கிடக்கிறதே. ஆகவே நீங்கள் மோடி மஸ்தான் வேலை செய்வதை விட்டுவிட்டு மக்களுக்கு ஏதாவது இந்த இருக்கிற 8 மாதங்களிலே ஏதாவது நல்ல காரியம் செய்ய முடியுமா? எப்படி உங்கள் மகனுக்கு, நீங்கள் பெற்றெடுத்த மகனுக்கு முதலமைச்சர் மகுடம் சூட்டி கிரீடம் சூட்டி இங்கே அரியாசனத்தை உட்கார வைத்து அழகு பார்த்து இருக்கிறீர்கள். ஆனால் மக்களுக்கு நீங்கள் தந்திருப்பதோ முள் கிரீடம். உங்கள் பெற்ற பிள்ளை, நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு தந்திருப்பதோ மாணிக்க கிரீடம்.
ஆனால் இந்த நாட்டு மக்கள், உங்களுக்கு வாக்களித்த இந்த நாட்டு மக்களுக்கோ நீங்கள் வழங்கி இருப்பது முள்கிரீடம். ஆகவே முள்கிரீடத்தை வைத்துக் கொண்டு இந்த மக்கள் என்ன செய்ய முடியும்? உங்கள் மகனுக்கு முதலமைச்சர் கிரீடம், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் தந்திருப்பது என்னவென்று நீங்கள் பட்டியலிட்டு சொல்ல முடியுமா? சொல்லுகிறீர்கள். உரிமை தொகை திட்டம், அதற்கு யார் பெயர்? உங்கள் அப்பா பெயர். ஆகவே அரசு பணத்தை எடுத்துக்கொண்டு ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு சொல்லி கிராமத்துல சொல்லுவாங்க. அரசு பணத்திலே கொடுக்கிற திட்டங்களுக்கு உங்கள் அப்பாவின் பெயர். இது தப்பாமல் நீங்கள் வைப்பதை இந்த மக்கள் தப்பாமல் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, 4 ஆண்டு இந்த சாதனை தொடரட்டும் பல்லாண்டு என்று எதுகை மோனையில நீங்கள் வசனம் பேசுவதற்கு தகுந்த பாடம் கொடுப்பதற்கு இந்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் போடுவது மனக்கணக்கு, மக்கள் போடுவது நியாயக்கணக்கு, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் போடுவது வெற்றி கணக்கு. நாளை நமக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கப் போகிறது சரித்திர கணக்கு. நன்றி, வணக்கம்.